திருக்குவளை அருகே பூர்வீக நிலத்தை அபகரித்ததாக கூறி திமுக ஒன்றிய செயலாளர் புகைப்பட பேனருடன் குடும்பத்தினருடன் மாற்றுத்திறனாளி கண்ணீர் மல்க தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அடுத்த நத்தப்பள்ளம் ஊராட்சி செம்பிய வேலூர் வேளார் தெருவைச் சேர்ந்த வீரமணி கண் பார்வை குறைவான மாற்றுத்திறனாளி ஆவார். இவர் பூர்வீக வீட்டின் அருகே உள்ள சுமார் ஆறு சென்ட் நிலத்தில் மா, தென்னை, வாழை உள்ளிட்டவைகளை விவசாயம் செய்துள்ளார். இந்நிலையில் இந்த இடத்திற்கு முறைகேடாக ஆவணங்கள் தயாரித்து தலைஞாயிறு திமுக ஒன்றிய கழக செயலாளர் மகாகுமார் ஆளுங்கட்சி அதிகாரத்தோடு அபகரிக்க முயற்சி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குடும்பத்தினரை அடியார்களுடன் தாக்கி படுகாயம் அடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது அந்த இடத்தை வேலி வைத்து ஆக்கிரமித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி குடும்பத்தினர் திமுக ஒன்றிய செயலாளர் மகாகுமார் புகைப்பட பேனருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை காவல்துறையினர் அப்புறப்படுத்தி மனு அளிக்க அழைத்து சென்றனர். மனுவை பெற்ற மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்ததன்படி அவர்கள் கலைந்து சென்றனர். இச்சம்பவம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.